அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இருட்டு அறையில், அதாவது வெளிச்சம் இல்லாத அறையில தொழுகக்கூடாது. அப்படி தொழுதோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா? இதை குறித்து இஸ்லாம் maargam என்ன கூறுது என்பதை பற்றி இந்த வீடியோல தெரிந்து கொள்ளலாம். இருட்டு அறையில், அதாவது வெளிச்சம் இல்லாத அறையில் தொழுகக்கூடாது அப்படின்னு சொல்றது எல்லாமே வெறும் கட்டுக்கதை மட்டும்தான். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்கக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள். இதனை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னே உறங்கிக் கொண்டிருப்பேன். என் கால்கள் இரண்டும் அவர்களின் முகத்துக்கு நேராக இருக்கும். அவர்கள் சஜிதா செய்யும் பொழுது விரல்களால் என் காலில் குத்துவார்கள். நான் கால்களை மடக்கிக் கொள்வேன். அவர்கள் எழுந்ததும் கால்களை நீட்டிக் கொள்வேன். அன்றைய காலத்தில் எங்கள் வீடுகளில் விளக்குகள் கிடையாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரி 513வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸிலிருந்து நாம் என்ன ஒரு விஷயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், இருட்டு அறையில தொழுகிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. மேலும் அப்பொழுது அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். இப்ப நம்ம தொழுகக்கூடிய இடத்துல யாராச்சும் உறங்கி கொண்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா நம்ம லைட்டு போட்டு அவங்கள தொந்தரவு பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியம் இல்லை. இருக்கக்கூடிய ஒரு சின்ன வெளிச்சத்துல கூட நம்ம தொழுதுக்கலாம். அதனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ நம்ம இருட்டுல தொழுகிறதுனால நமக்கு ஏதாச்சும் பயம் ஏற்படும். அதனால நம்மளால தொழுகையில கவனம் செலுத்த முடியாது. ஏதாவது பூச்சிகள் கால்ல ஏறலாம், அதை நம்ம கவனிச்சுக்கிட்டு நம்ம தொழுகையை தவற விடுவோம். இந்த மாதிரியான அச்சம்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா, நமக்கு விளக்கு ஏற்றக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பொருளாதார வசதி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம லைட் போட்டுக்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா லைட் இல்லாத நேரத்துல நம்ம தொழுதோம் அப்படின்னாக்கா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்கிறத இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.